அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் 13க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டித்தீர்த்துள்ளது. குறிப்பாக இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் 13க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு மற்றும் தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகம், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள் பல்வேறு இடங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்துள்ளது. அதன்படி இன்றைய நாட்கள் கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், நீலகிரி, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட 9க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அத்துடன் திருப்பூர் மட்டுமல்லாமல் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். தென்மேற்கு பருவமழை காரணமாக குறிப்பாக கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் அதி கனமழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரை ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 37 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.